ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Kumari Solai யில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பாக நமக்கு வந்து மாடித்தோட்ட கிட், அப்புறமா பழத்தோட்ட கிட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த கிட்டை வந்து எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த லிங்க் நம்ம கிளிக் பண்ணும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ் வருங்கிறத காமிக்கிறேன். ஆதார் கார்டோட டீட்டெயில்ஸ் கேட்கும், அப்புறமா நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ், நம்மளோட நேம் கேட்கும், நம்மளோட ஜெண்டர் கேட்கும், கேட்டகரி கேட்கும், அப்புறமா நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஒன் பை ஒன்னாக கொடுக்கும்போது, இப்போ ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது அதோட வெரிஃபிகேஷன் கோடு ஓடிபி நமக்கு வரும், அதை நம்ம என்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறமா அதில் பார்த்தீங்க அப்படின்னா தழைகள் நமக்கு வந்து பழச்செடி தொகுப்பு கொடுக்குறாங்க, அப்புறமா காய்கறி விதைகளோட தொகுப்பு கொடுக்குறாங்க, அப்புறமா பயிறு வகைகளோட விதை தொகுப்பு கொடுக்குறாங்க. இந்த மூணில் ஏதாச்சும் ஒரு கிட்டு தான் நம்மளால் ஆர்டர் பண்ண முடியும். மூணுமே அப்ளை பண்ண முடியாது, சரியா? இந்த மூணும் தனி. இப்போ வந்து பழச்செடி தொகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி இருக்குது, கொய்யா இருக்குது, எலுமிச்சை இருக்குது. இந்த மூணுமே சேர்ந்து தான் ஒரு பழச்செடி தொகுப்பாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மானியமாக கொடுக்குறாங்க, பே பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி விதை தொகுப்பு இருக்குது. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, கீரைகள், கொத்தவரை இவ்வளவும் இருக்குது. இது இவ்வளவும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் ரேட்டு போட்டிருக்காங்க. இதுக்குமே நம்ம வந்து இந்த கிட்டுக்கும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? அப்புறமா பயறு வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா மரத்துவரை, காராமணி, அவரை, இது மூணுமே சேர்த்து ஒரு கிட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ரேட்டு போட்டிருக்காங்க. இதுக்குமே நம்ம வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கிளிக் பண்ணும்போது ஒரு தொகுப்பு அப்படிங்கிறத கிளிக் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம கிளிக் பண்ண முடியும். இந்த மூணில் ஒன்று தான் அப்ளை பண்ணவும் முடியும். இதுக்கு மேலே அக்செப்ட் பண்ணாது, சரியா? அதுக்கப்புறமா என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாடித்தோட்ட கிட்டு கொடுத்துருப்பாங்க. இது நான் ஆல்ரெடி வாங்கியிருந்தேன். அந்த வாங்கியிருந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, என்ன திங்ஸ் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க வேணும்னா. அப்புறமா இது அப்ளை பண்ணுறதுக்குள்ள லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த ஹார்டிகல்ச்சரோட அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாகவே இந்த இதுக்குள்ளாடி போயிடும், நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். சரியா? இப்போ இந்த மாடித்தோட்ட தழைகள் கிட்ட நம்ம கிளிக் பண்ணும்போது அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி காமிப்பாங்க. இப்போ வந்து இந்த மாடித்தோட்ட தழைகள் கிட்ட வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோ பேக் வந்து சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்குது. அப்புறமா ரெண்டு கிலோ தென்னை தென்னை நார் சொல்லுவோம்ல, கொக்கோ பீட் வந்து அதுவும் ஆறு எண்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கிலோ வச்சு ஆறு நம்பர் கொடுக்குறாங்க. அப்புறமா ஆறு வகையான காய்கறி விதைகள், இதுவும் பார்த்திங்க அப்படின்னா பொட்டலங்களாக போட்டிருப்பாங்க. பத்து ரூபாய் பேக்காக இருக்கும். இது வந்து ஆறு இருக்கும், ஆறு காய்கறிகளோடது வச்சுருப்பாங்க. அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அசோஸ்பைரெல்லாம் வச்சுருப்பாங்க, பாஸ்போ பாக்டீரியா வச்சுருப்பாங்க, ட்ரைகோடெர்மா விரிடி வச்சுருப்பாங்க, வேப்பெண்ணெய் மருந்து வச்சுருப்பாங்க. அப்புறமா நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிட் வைப்பாங்க. இது இவ்வளோ சேர்த்து இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஆனால் நம்ம பே பண்ண வேண்டியது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் பே பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ஆதார் கார்டுக்கு ஒன்று வாங்கலாம், இல்லைன்னா ரெண்டு வாங்கலாம், அதுக்கு மேலே வாங்க முடியாது. அப்புறமா பழத்தொகுப்பு கிட் இருக்கும், அது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். நாம் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அதில் பே பண்ணியிருந்தால் போதும். இதை செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து அட்ரஸ் கேட்டிருக்கோம், நம்மளோட பின்கோடு கேட்டிருப்பாங்க, நம்மளோட ஃபோட்டோ ஒன்று அட்டாச் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும், ஒரு எஸ்எம்எஸ் மெசேஜ் வரும். நம்மளோடது வந்து ரெஜிஸ்டர் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது வரும். இதை நாங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதை எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல் ஸ்க்ரீனிங் காமிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி தான் காமிக்கிறேன். இந்த ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ், அப்புறமா நம்மளோட ஜெண்டர் கேட்கும், கேட்டகரி கேட்கும், ஃபோன் நம்பர் கேட்கும், நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே வரணும். இப்போ சில ஏரியாவில் வந்து இந்த கிட் வந்து முடிஞ்சிருக்கும், அதாவது டார்கெட் லிமிட் ரீச்டுன்னு வரும். ஸோ அதை வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம கிட் வந்து அப்ளை பண்ணி வாங்கிடலாம். இப்போ இந்த வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். எங்களோட அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டோம். சூஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலாக மெசேஜ் வரும். சரியா? இந்த பேஜ்லேயும் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சி அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வரும். அப்புறமா நமக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸும் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு நம்பர் அதில் கொடுத்துருப்பாங்க எஸ்எம்எஸ்ஸில். ஸோ அந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம எங்கே போய் வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அங்கே போய் நம்ம கலெக்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari Solaiயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kumari Solai அலைவரிசை. நன்றி, வணக்கம்.